Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒத்த ஓட்டு முத்தையா. அதுவும் இந்த படத்துக்கு பப்ளிசிட்டிலாம் இது காதலர் தினம் இல்ல, கவுண்டமணி தினம் அப்படின்லாம் சொன்னாங்க. வேற லெவல்ல ஏதோ இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு நம்ம தேட்டருக்கு போனோம். உண்மையாவே கவுண்டமணி உழைச்சிருக்கிறாரு. அவர் வழக்கம் போலவே பஞ்ச் டைலாக்லாம் அடிக்கிறாரு. ஆனா அது இன்னைக்கு அவருடைய ஒரு ஒரு ஹீரோவுக்கான ஒரு இதுவா அவருக்கு வந்து இன்னைக்கு அவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சு. ஆனா வந்து மனுஷரை தம் கட்டி டைலாக்லாம் பேசியிருக்கிறாரு. ஆனா கூட அவ்வளோ பெரிய காமெடி பட்டாளம் இருக்குது. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் ஒரு script writer, comedy script writer டைரக்டரா மாறினா ஒரு படம் எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த படம் ஒரு உதாரணமா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உண்மையா அவரும் ஒரு 50 வயதை கடந்தவர் ராஜகோபாலும், சாய் ராஜகோபாலும், கவுண்டமணியும் ஒரு 80 வயதை கடந்தவர். என்ன இந்த படத்துல எப்படிரா அப்படின்ட்டு நம்மளாம் கவுண்டமணியோட பரம விசிறி. சரி ஏதாவது பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஷாட்ல கவுண்டமணிக்கு வந்து கை நடுங்கிறதெல்லாம் வந்து தெரியுது. அது இல்லாம டயலாக் பேசுறப்போ அந்த பல்லு வாய் இதெல்லாம் வந்து என்னடா தலைவர் எப்படி குடும்பப்படுத்திருக்காங்களே அப்படின்னு தோணுதுங்க. இந்த படத்தோட கதை என்ன கிளம்புனன்னு பாத்தீங்கன்னா, கவுண்டமணி ஒரு அரசியல்வாதி, ஒத்த ஓட்டு இல்ல தோத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இல்ல, ஒத்த ஓட்டு தான் வாங்கியிருப்பாரு ஒரு எலெக்ஷன்ல நின்று. அவர் வந்து சித்தப்பா பெரியப்பா கட்சின்னு ஒரு கட்சியில வந்து வடசென்னை மாவட்ட வந்து தலைவர், வடசென்னை மாவட்ட தலைவரோ செயலாளரோ, இன்னொரு அவருடைய நண்பரா வர்ற ரவி மரியா வந்து தென்சென்னை மாவட்ட பொறுப்புல இருக்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் நட்போட இருக்காங்க. இங்க இருந்து பிரிஞ்சு போய் ஓஏ கே சுந்தர் வந்து ஆளுங்கட்சியில பெரிய போஸ்ட்ல அமைச்சரா இன்னும் பெரிய லெவல்ல இருக்காரு. அவரு இவங்கள அப்பப்போ வெறுப்பேத்திட்டு இருக்காரு. இவங்க எப்படியாவது திருப்பி ஆட்சிக்கு வந்து அவங்களுக்கு பாடம் போடணும்னு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கவுண்டமணிக்கு 3 தங்கைகள், 3 தங்கச்சியும் ஒரே குடும்பத்துக்கு வாக்கப்பட வைக்கணும். ஏன்னா தன் குழந்தையால வந்து ஓஏ சுந்தரோட தம்பிக்கு கொடுத்து குடும்பமே சேர்ந்து அவங்கள அந்த பொண்ணை வந்து கொளுத்தி விட்டுருக்கும். வரதட்சணை குடும்பம், இன்னும் பல கொடுமையால. ஸோ அந்த மாதிரி பண்ண முடியாது. தன் 3 தங்கச்சியும் ஒரே இடத்துக்கு கொடுத்துட்டா இந்த 3 தங்கச்சியும் சேர்ந்து மாமியாரை கொளுத்தி விட்டுருவாங்க, நாத்தனாரை கொளுத்திடுவாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு குடும்பம் வேணும்னு நினைச்சிட்டு இருப்பாரு. இப்படிப்பட்ட கவுண்டமணிக்கு 3 இடங்கள்ல இருந்து வெவ்வேறு இடங்கள்ல இருந்து மாப்பிள்ளைங்க. இந்த 3 ஃபேமிலியும் ஒரு டிராமா. ஒரு வீட்டுல இருந்து ஒரு அம்மா, ஒரு வீட்டுல இருந்து ஒரு அப்பா, இன்னொரு வீட்டுல இருந்து இன்னொருத்தர், இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த கவுண்டமணி குடும்பத்துல சம்மந்தம் பேச வருவாங்க. ஒத்த ஓட்டு முத்தையா குடும்பம்னா சும்மா oththa ottu muthaiya குடும்பம்னா அவங்க தான் சம்மந்தம் பேசணும்னு இருப்பாங்க. இது இல்லாம போலியா ஒரு குடும்பம், நம்ம ரவி சன்ராயன், பேர் என்னது கூல் சுரேஷ், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பத்தை ரெடி பண்ணிட்டு நம்ம சிங்கமுத்து தான் அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து வந்து அவங்க ஒரு பக்கம், இந்த ரெண்டு குடும்பத்துல எந்த குடும்பத்தை கவுண்டமணி தேர்ந்தெடுப்பாரு அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் கதை. இந்த ரெண்டு கதையும் ஒரு பக்கம் அரசியல் சட்டையர், ஒரு பக்கம் ஃபேமிலி டிராமா, ரெண்டுமே சீன் வாரியா பார்த்தீங்கன்னா டிராமாவாக தான் இருந்தது. அதுதான் அந்த படத்தோட பெரிய பலவீனம். கவுண்டமணி உண்மையாகவே நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவருடைய ஏஜ் அங்கங்கே அவரை வந்து காட்டி கொடுத்துருது, அதை நம்ம சொல்லணும். அவருடைய வழக்கமான பஞ்செல்லாம் வந்து, அதுவும் யோகி பாபுலாம் ஒரு இடத்துல கேட்குற கேள்வியெல்லாம் வந்து, அந்த முடியை வச்சுட்டு தான் நீ பொழப்பு ஓட்டிட்டு இருக்க, அதுக்கு மொட்டை போடுறேன்னா கஞ்சி எப்படிடா கொடுப்ப அப்படின்னு கேட்குற இடம். அப்புறம் யோகி பாபு இவருக்கு எதிராக திரும்புற இடம், எக்மோர்னு பேரு யோகி பாபுக்கு, அவர் இவருக்கு எதிராக திரும்புற இடம். இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களையும் கடந்த காலத்துல ஆளுங்கட்சியா இருந்தவங்களையும் அவங்க செஞ்ச தவழ்ந்து போய் முதல்வரானது இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை வேற மாதிரி இந்த படத்துல வந்து நையாண்டி பண்ணியிருக்கிறாங்க, அரசியல் சட்டையர் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியினர் வந்து குடும்ப பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறத போற போக்குல சொல்லியிருக்கிற விதம் எல்லாமே சிறப்பா இருக்குது. ஆனா அதை எடுத்த விதத்துல சில சீன்ஸ் திராபையா இருக்குது, சில சீன்ஸுங்கிறத விட நிறைய சீன்ஸ் திராபையா இருக்குது. அதுதான் அந்த படத்துல பெரிய பலம் வேணும். மற்றபடி காமெடி கிங் கவுண்டமணி உண்மையா அவருக்காக படம் பார்க்கலாம். ஆனா அவரை ஹீரோவா நம்மளால பார்க்க முடியல, அதை சொல்லிதான் ஆகணும். அதே மாதிரி யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன், சிங்கமுத்து, சித்ரா லட்சுமணன். சித்ரா லட்சுமணனும் மொட்டை ராஜேந்திரன் தான் அந்த சித்தப்பா பெரியப்பா கட்சிக்கு வந்து தலைவர்கள், செயலாளர்கள் இந்த மாதிரி. அது மாதிரி ரவி மரியா உண்மையா சிறப்பா நடிச்சிருக்கிறாரு. மற்ற படத்தை விட கவுண்டருக்கு எதுக்கு என்ன கவுண்டர் கொடுக்கணுங்கிறதுல தெளிவா பண்ணியிருக்கிறாரு. ஒரு பொண்ணை கையை வச்சுட்டு அவர் படுற பாடு, அந்த அதை வந்து கவுண்டமணி இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பம் தெரியாம அந்த போன்ல, அவர் போன்ல அது கேட்சப் ஆகி அதை லீக் அவுட் பண்ணி விட்டுருவாப்புல யோகி பாபு. அந்த சீன்ஸ் எல்லாம் உண்மையா வித்தியாசமா யோசிச்சிருக்கிறாங்க. வையாபுரி, ஓஏ கே சுந்தர், ரவி மரியா வந்து உண்மையாவே நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஓஏ கே சுந்தரும் அதே மாதிரி தான். கூல் சுரேஷ், டாக்டர் காயத்ரி, அவங்க பாத்தீங்கன்னா சாய் ராஜகோபாலோட மனைவி மிலிட்ரி மேன் சொல்லிட்டு மிலிட்ரியில சப்பாத்தி சுட்ட கதை நமக்கு ஞாபகம் வருது. இவர் தான் அதுக்கெல்லாம் இந்த சாய் ராஜகோபால் தான் கவுண்டமணியுடைய பல படங்களுக்கு 75% படங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதினது. அதே மாதிரி வடிவேலோட படங்கள் பல படங்களுக்கு எழுதினவர் அவர் தான். செந்தில் கவுண்டமணி காமெடினாலே நமக்கு சாய் ராஜகோபாலும் ஞாபகம் வருவார். அவருடைய மனைவி, அவர் தான் அந்த படத்தோட இயக்குனர், அவருடைய மனைவியா காயத்ரி. ஆனா வந்து நம்ம டி.கே. சீனிவாசனுக்கு ஒய்ஃபா தான் படத்துல. அதான் அந்த குடும்பம் ரெண்டு குடும்பத்தையும் மிங்கிள் பண்ணி அந்த வீட்டில் ஒரு பையன், இந்த வீட்டில் ஒரு பையன், அந்த வீட்டில் ஒரு பையங்கிறப்போ ஒரே குடும்பமா போவாங்க. ஸோ அதை கண்டுபிடிச்சி அதில் ஒரு காமெடி ட்ராமா. அனுமோகன், முத்துக்காளை. அனுமோகன் வந்து ஒரு ஐடி ஆஃபீஸராக வந்து அதாவது இன்கம் டேக்ஸ் ரைடு நடத்துவார் ஓஏகே சுந்தர் வீட்டில். கவுண்டமணி தான் அதை தூண்டி விட்டது. அது ஒரு பஞ்சாயத்து போவோம். முத்துக்காளை, வாசன் கார்த்திக். வாசன் கார்த்திகோட அவங்க அப்பா சிங்கமுத்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அன்பு மயில்சாமி, அன்பு மயில்சாமி மயில்சாமி இல்லாத குறைய போக்கியிருக்கிறாரு இந்த படத்துல. கஜேஷ் நாகேஷ் அவர் நடிச்சிருக்கிறாரு. ராஜேஸ்வரி, பிந்து, அபர்ணா, சாய் தன்யா, டெம்பிள் சிட்டி குமார், இப்படி தாரணி பழைய ஆர்டிஸ்ட் அவங்க ஒரு ஜோடியா வராங்க. சென்றாயன், கூல் சுரேஷ் சொல்லிட்டேன். லேக்காஸ்டி பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒய்ஃபா வருவாங்க. அவங்க வந்து துரத்திட்டே வருவாங்க. நம்ம டி.கே. சீனிவாசனோட சில சீன்ஸ், எப்படா என் புருஷன் வந்து அவருக்கு பொண்டாட்டி ஆகலாம் அப்படி, காயத்ரிக்கு புருஷன் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து. நான் படத்துல நிறைய சின்ன சின்ன கதைகள், அது ப்ளஸ்ன்னு நினச்சிட்டு இந்த படத்தோட இயக்குனர் சாய் ராஜகோபால் நிறைய திணிச்சிருக்கிறாரு. நிறைய திணிச்சா வண்டியோட அச்சாணி என்னாவும் அந்த மாதிரி கதையாயிடுது ஒத்த ஓட்டு முத்தையா படத்தோட கதை. இந்த படத்துக்கு வந்து நம்மளை வந்து உட்கார வைக்கிறது கவுண்டமணி அப்படிங்கிற பேரு தான். ஆமா, இந்த படத்துக்கு வந்து சினிகிராஃப்ட் ப்ரொடக்ஷன், குட்டி ஸ்டோரி பிக்சர்ஸ், கோவை லட்சுமி ராஜன் இவங்கெல்லாம் இணைந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே கவுண்டரை பிடிச்சவங்களுக்கு இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த படத்தை வந்து ரவிராஜா எம்மி அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாய் ராஜகோபால். ஒத்த ஓட்டு முத்தையாவுக்கு ஒத்த ஓட்டை வாங்கி தேர்தலில் தோத்து போன முத்தையாவை கவுண்டமணி ரசிகர்கள் நினைச்சா ஜெயிக்க வைக்கலாம், நினைப்பார்களாங்கிறது போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthikeyan எனது பார்வையில் 10க்கு 4.5, அதிகபட்சம் கவுண்டருக்காக 5 மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னைக்கு வந்து சினிமா வேறையா இருக்குது, இன்னமும் டயலாக் ஓரியன்டா இருந்தா அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் 10க்கு 5 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.